Bakthi Paadalgal. ஸ்ரீ கணபதி துதி Paadalgal. அம்மையப்பன் உச்சி மோந்த பிள்ளையாரப்பன், எம்மை இங்கு காக்கும் தெய்வம் பிள்ளையாரப்பன், விண் கம்பனென்னும் பரமநாத்த பிள்ளையாரப்பன். அம்மையப்பன் உலகமென்ற பிள்ளையாரப்பன், இம்மைக்கும் மறுமைக்கும் பிள்ளையாரப்பன், உண்மைக்கும் நன்மைக்கும் பிள்ளையாரப்பன். இரக்கமது சுரக்கின்ற பிள்ளையாரப்பன், உறக்கமது மறக்கின்ற பிள்ளையாரப்பன். பெருச்சாளி வாகனந்தான் பிள்ளையாரப்பன், சாத்திர மறைநூலை ஏந்துகின்ற பிள்ளையாரப்பன். அருட்சாவி வைத்திருக்கும் பிள்ளையாரப்பன், அதில் இதயமெல்லாம் திறந்து பார்க்கும் பிள்ளையாரப்பன். ஓங்கார வடிவம் கொண்ட பிள்ளையாரப்பன், பூங்கரத்தால் வாழ்த்துகின்ற பிள்ளையாரப்பன், தேங்காத ஞானவெள்ளம் பிள்ளையாரப்பன், தெவிட்டாத தெள்ளமுதம் பிள்ளையாரப்பன், அலட்டாத நிறைகுடம்தான் பிள்ளையாரப்பன். விளையாட்டை விழைகின்ற பிள்ளையாரப்பன், அப்பன் தேரச்சை முறிக்கின்ற பிள்ளையாரப்பன், மூவர் தான் மெச்சும் முதற்கடவுள் பிள்ளையாரப்பன்.